பள்ளி 3ஆம் தேதி அன்று பள்ளிகள் அனைத்தும் திறக்கப்பட்டிருக்கிறது. சில இடங்களிலே செய்தித்தாளிலே நான் பார்த்தேன், சில இடங்களிலே தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிறது, பள்ளியிலே நடைபெறுகிற சில இடங்களிலே என்று குறிப்பிட்டார்கள். அதுபோன்ற எங்களுடைய கவனத்திற்கு இதுவரையிலும் அதுபோன்ற நிலைகள் வரவில்லை. எங்கள் அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் நாங்கள் வழங்கிய அறிவுரை என்ன என்று சொன்னால், முதலமைச்சர் எங்களிடத்தில் எடுத்து சொன்னார். அதன் அடிப்படையில் எந்த பள்ளியிலும் மாணவர்களுக்கு தேவையான குடிநீர், மாணவருக்கு தேவையான கழிப்பிடங்களிலே தேவையான தண்ணீரை வைத்துக் கொள்ள வேண்டும். பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக இருக்கின்ற நிதிகளை அதை பயன்படுத்தி கொண்டு அந்த பணிகளை இப்போது இருக்கின்ற நிலையில் போர்க்கால அடிப்படையில் அந்த பணிகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் ஆணையிட்டு இருக்கிறோம். அது போன்ற நிலைகள் ஏதாவது ஒரு பள்ளிகளில் இருக்குமேனால் எங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்தால் உரிய நடவடிக்கை 24 மணி நேரத்தில் எடுக்கப்படும். தமிழ்நாட்டிலே ஏறத்தாழ நடுநிலைப் பள்ளிகள் 37000 பள்ளிகள், உயர்நிலைப் பள்ளிகள், மேல்நிலைப் பள்ளிகள் 6700 பள்ளிகள் இருக்கிறது. அனைத்தும் நாங்கள் கண்காணித்து வருகிறோம், மானிட்டர் செய்து வருகிறோம். அதுபோன்ற குறைபாடுகள் எங்கும் இல்லை. அப்படி இருக்குமேயானால் எங்கள் கவனத்திற்கு இங்கே இருக்கிற செய்தியாளர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் எங்களுக்கு கவனத்திற்கு கொண்டு வந்தால் ஏதாவது ஒரு இடத்தில் அது போன்ற குறைபாடுகள் இருக்குமேயானால் அது உடனடியாக நிவர்த்தி செய்வதற்கு அரசு நடவடிக்கை மேற்கொள்ளும்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இன்னைக்கு ஏதோ பள்ளிக்கு விடுமுறை விட்டுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ தண்ணி பிரச்சனைக்காக.
அதுபோன்ற இன்று விடுமுறை நாட்கள் தான் மொத்தத்திலே சனி ஞாயிறு விடுமுறை. அதற்காக நம்முடைய மெக்சிகோவிலிருந்து ஒரு குழு எங்களிடத்தில் எங்களை சந்தித்தார்கள். அவர்களே அதற்கான பயிற்சி அளிப்பதற்கு லயோலா கல்லூரியில் இருக்கிற பேராசிரியர் பெருமக்கள் வைத்துக்கொண்டு பயிற்சி அளிப்பதாக எங்களிடத்தில் கூறி ஒரு ஒப்பந்தத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அது அடுத்த மாதம் முதல் வாரத்தில் இந்த பணிகள் துவங்க இருக்கிறது. வாரத்திற்கு ஒரு நாள் இந்த மாணவர்களுக்கு பாலியல் தொந்தரவுகள் இருக்கக்கூடாது என்ற முறையிலும், பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அளிக்கின்ற முறையிலும், மாணவர் தங்களுடைய உணவு முறைகள் எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்கும், மாணவர் ஒருவருக்கொருவர் பொறாமை உணர்வோடு இல்லாமல் தாங்கள் சகஜமாக உதவிக்கரம் நீட்டுகின்ற அளவுக்கு அன்போடு பாசத்தோடு பழகுவதற்கும் இது போன்ற பயிற்சி அளிப்பதற்கு 11 பயிற்சிகள் அதில் அளிக்க இருக்கிறார்கள். அந்த பயிற்சியின் மூலமாக எதிர்கால இந்தியாவில் தமிழ்நாடு தான் முதலிடத்தை பெறும். எந்த இடத்தில் ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குமேனால் தற்காலிக ஆசிரியர் பெற்றோர் ஆசிரியர் சங்கமே நியமித்துக் கொள்ளலாம். அதற்கான ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மாதத்திற்கு 10,000 வழங்கலாம் என்று ஆணையிடப்பட்டிருக்கிறது. இதில் அந்த அச்சமே தேவையில்லை. அங்கே இருக்கிற டெட் முடித்த ஆசிரியர்
அலுவலர் அவர்கள் தலைமையில் இனிதே துவங்குகிறது. விழாவின் துவக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து வழங்குவதற்கு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு பள்ளிக்கல்வி, இளைஞர் நலன் மற்றும்
இனிய காலை வணக்கம். தரணியெல்லாம் திரும்பி பார்க்கும் அளவு மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் ஐயா அவர்களை இன்முகத்துடன் இந்த பள்ளி இனிதே வருக வருக என அன்போடு தமிழக கல்வியை தரணியெங்கும் போற்றிடும் அளவிற்கு.